ஓம் முருகா சரணம். வாழ்க வையக மக்கள். நாம் இப்போது தமிழ் வருடங்கள் அறுபது அறுபது வருடங்களின் கடவுள்களையும் பலன்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் வருடம் பிரபவ, கடவுள் பிரம்மா, பலன் நோற்றலாகும். விபவ வருடம் கடவுள் விஷ்ணு, பலன் உயர்தோன்றல். சுக்கில வருடம் கடவுள் மகேசன், பலன் வெள்ளொளி. பிரமதூத வருடம் கடவுள் கணேசன், பலன் பெருவகை. புரோச்பதி கடவுள் கபனன், பலன்கள் மட்கட் செல்வம். ஆங்கில வருடம் கடவுள் ஷடனன், பலன்கள் அயல்முனி. ஸ்ரீமுக வருடம் கடவுள் வள்ளி, பலன்கள் திருமுகம். பவ வருடம் கடவுள் கௌரி, பலன்கள் தோற்றம். யுவ வருடம் கடவுள் பிரம்மாஹி, அத சப்த கன்னிகளில் முதல் கன்னியாக விளங்குபவள் பிரம்மாஹி, பலன்கள் இளமை. தாது வருடம் கடவுள் மகேஸ்வரி, பலன்கள் மழை வருடம். ஈஸ்வர வருடம் கடவுள் கௌமாரி, பலன்கள் ஈச்சுரம். பகுதானிய வருடம் கடவுள் வைஷ்ணவி, பலன்கள் குலவளம். பிரம்மாஹி பிரம்மதாதி கடவுள் வராகி, பலன்கள் முதன்மை. விக்ரம வருடம் கடவுள் இந்திராணி, பலன்கள் நேர் நிரல். விஷி வருடம் கடவுள் சாமுண்டி, பலன் விளைப்பயன். சித்திரபானு வருடம் கடவுள் அரோகன், பலன் ஓவியக்கதிர். சுபானு வருடம் கடவுள் பிர பிராஜன், பலன் நற்கதிர். தாரண வருடம் கடவுள் படரன், பலன் தாங்கழில்.
பார்த்திப வருடம் கடவுள் பதங்கன், பலன் நிலவரையன். அதாவது நம்ம ச சர்வேருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நிலைவரையன். விய வருடம் கடவுள் சர்வணன், பலன் விரிமாண்பு. சர்வஜித் வருடம் கடவுள் ஜெயோ ஜெயோதிஷ்மன், பலன் முற்றறிவு. சர்வதாரி வருடம் கடவுள் விபாசன், பலன் முழு நிறைவு. விரோதி வருடம் கடவுள் கச்சியபலி, பலன் தீர்ப்பகை. விக்ருதி வருடம் கடவுள் ரவி, ரவி என்றால் சூரியன், பலன் வளமாற்றம். அந்த வருடம் நல்ல வளங்கள்லாம் மாற்றமாக இருக்கும், வளமாற்றம். கரவருடம் கடவுள் சூரியன், பலன் செய் நேர்த்தி. நிந்தன வருடம் கடவுள் பானு, பலன் நற்குழி நற்குழவி. விஜய வருடம் கடவுள் ககன், பலன் உயர்வகை. உயர்ந்த வகையான பலன்கள்லாம் அந்த வருஷத்தில் நடக்கும் சொல்லியிருக்காங்க. ஜெய வருடம் கடவுள் பூஷா. பூஷா என்றது முருகனுடைய வேலை குறிக்கும். பூஷ நட்சத்திரம் பண்ணுவாங்க, பூஷா அப்படி முருகன் வேலை குறிக்கிறது தான் பூஷா. பலன் வாகை சூடல், வாகை அந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறது. மன்மத வருடம் கடவுள் இரண்ய க இரண்ய கர்ப்பன், பலன் காதாண்மை. துர்முகி வருடம் கடவுள் மாரிசி, பலன் வெண்முகம். ஹேவலம்பி வருடம் கடவுள் ஆதித்யன், பலன் பொற்றாடை. விளம்பி வருடம் கடவுள் ஷவிதா, பலன் அட்டி. விகாரி வருடம் கடவுள் அருக்கன், பலன் எழில் மாற்றம். சர்வ சர்வாரி வருடம் கடவுள் பாஸ்கரன், பலன் வீரி எழல். பிலவ வருடம் கடவுள் அக்னி, பலன் கீழறை. சுபகிருது வருடம் கடவுள் ஜாதவேதன். பலன் நற்சேர் நற்செய்கை, நல்ல செய்கைகள்லாம் அந்த வருஷத்தில் வந்து நடக்குமா சொல்கிறார்கள். சோபகிருது வருடம். கடவுள் ஷாஜோசஜன். பலன் மங்களம். குரோதி வருடம். கடவுள் அஜிரா பிரபு. பலன் பகைக்கேடு. விஸ்வாக வருடம். கடவுள் வைஸ்வரநாரன். பலன் உலக நிறைவு. பரபவ வருடம். கடவுள் நரியபா நரியபாசன். பலன் அருட்டோற்றம். பிலவங்க வருடம். கடவுள் பங் திரசன். பலன் நச்சுப்புழை. கீலக வருடம். கடவுள் விசர்ம்பி. பலன் பிணை விறகு. சௌமாய வருடம். கடவுள் மத்தியசமூர்த்தி. பலன் அழகு. சாதாரண வருடம். கடவுள் கூர்மமூர்த்தி. பலன் பொதுநிலை. விரோதிகிருது வருடம். கடவுள் வராகமூர்த்தி. பலன் இதழ்வீறு. பரிதாபி வருடம். கடவுள் நரசிம்மமூர்த்தி. பலன் ககிவிரக்கம். பிரமதீசி வருடம். கடவுள் வாமனமூர்த்தி. பலன் நற்றா நற்றலமை. ஆனந்த வருடம். கடவுள் ஸ்ரீராமன். பலன் பெருமகிழ்ச்சி. ராட்சச வருடம். கடவுள் பரசுராமன். பலன் பெருமரம். நல வருடம். கடவுள் பலராமன். பலன் தாமரை. பிங்கள வருடம். கடவுள் கிருஷ்ணன் கிருஷ்ணன். பலன் பொன்மை. கலியுக்தி வருடம். கடவுள் கல்கி. பலன் கருமை வீச்சு. சித்தார்த்தி வருடம். கடவுள் புத்தர். பலன் முன்னிய முடிதல். ரௌத்திரி வருடம். கடவுள் துர்க்கை. பலன் அகலி. துர்மதி வருடம். கடவுள் யாதுதானன். பலன் கொடுமதி. துதும்பி வருடம். கடவுள் சபரவர் பலன் பேரிக்கை. ருத்ரோகாரி வருடம் கடவுள் அனுமன் பலன் ஒடு ஒடுக்கி. ரட்சதாஷி வருடம் கடவுள் சாரதை க பலன் செம்மை, அதாவது சரஸ்வதி. குரோதன வருடம் கடவுள் தாட்சாயினி பலன் எதிரேற்றம். அறுபதாவது வருடம் அக்ஷய வருடம் கடவுள் லக்ஷ்மி பலன் வளங்கள் வளங்கள் நலங்கள் எல்லாமே சிறந்து வளர்க்கும் வருடம் அக்ஷய வருடமாகும். அறுபது வருடங்களின் தமிழ்க்கடவுள் அப்பன் முருகன் அருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பனின் முருக முருகனின் அருள் அறுபது வருட வருடத்திற்கும் கிடைக்கப்பெற்று அறுபது வருடத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அப்பனருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகாசரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகரா.